ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு பணக்கார அப்பாவுக்கு ரொம்ப மோசமான ஒரு பையன் இருந்தான். அவன் ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு கொலையை பண்ணிட்டு வந்துட்டான். அவனை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. ஆனா உங்க அப்பா ரொம்ப பணக்காரராக இருந்தபடியினால உயர் அதிகாரிகளை பார்த்து சந்தித்து பேசி பணத்தை கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து தன்னுடைய மகனை வெளியே கொண்டு வந்துட்டார். உலகத்துக்குரிய அப்பா தான் மகன் எவ்வளவு தப்பு செஞ்சாலும் பணத்தை கொடுத்துட்டு வெளியே கொண்டு வந்துட்டார். ஆனா அதே மகன் ஒரு நாள் நரகத்துல போய் அவன் கிடந்தான். சங்கீதத்துல நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 49:6, 7, 8, 9 ஆகிய வசனங்கள்ல, ஒருவன் எவ்வளவு பெரிய செல்வந்தனாய் இருந்தாலும் பணக்காரனாய் இருந்தாலும் அவனை மீட்டெடுக்கும்படிக்கு, அந்த நரகத்துல இருந்து அவனை தூக்கி எடுக்கும்படிக்கு தேவனுக்கு பொன்னையோ பொருளையோ பணத்தையோ எதையுமே கொடுக்க முடியாது. தேவனிடத்தில் பட்சபாதம் என்பதே கிடையாது. அவர் பரிதானம் வாங்குகிறவர் அல்ல. அவர் லஞ்சம் வாங்கவே மாட்டார். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவன் நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அதை தேவனுக்கு பிரியமாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் நிச்சயம் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.